வந்து verb இந்த 5 ஃபார்மேட்டில் சொல்லணும். Flee, fled, fled, fleeing, flees. Again repeat பண்ணுறோம். Flee, F-L-E, flee, F-L-E-D, fled, F-L-E-D, fled, fleeing, flees. Flee, fled, fled, fleeing, flees. பயந்து ஓடுறதுக்கு flee. He fled அவேனா அவர் எங்கேயோ பயந்து ஓடிட்டார்னு அர்த்தம். Don't flee, be free. நாம் பயப்பட வேண்டியதில்லை இல்லையா? எதையோ கொண்டு ஏற்கனவே சொல்லியிருக்கோம். ஃபியருக்கு என்ன சொல்லியிருக்கோம் யோசிச்சு பாருங்க. False evidence appearing real. இந்த இங்கிலீஷை நம்மளால ஏன் பேச முடியலன்னா அந்த பயம் வருது, நம்ம தப்பு பண்ணிடுவோன்ட்டு. எப்போ தப்பு பண்ண மாட்டோம்? நமக்கு தெரிஞ்சிருந்தா தான் தப்பு பண்ண மாட்டோம். இன்னர் is outer. மைண்டில் இங்கே ரெக்கார்ட் ஆயிருந்தால் தான் பேச முடியும். இப்போ இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு நான் எடுக்கிறேன்னா எனக்கு அங்கே ஸ்டோர் ஆயிருக்கு. சின்ன வயசுலேருந்து படிச்சுட்டு இருக்கேன், ஸ்டோர் பண்ணிட்டு இருக்கேன். I have been storing, I have been reading a lot. So இங்கே ஸ்டோர் ஆயிருந்தால் நமக்கு பயம் வராது. ஸோ எதுக்கு சொல்கிறேன்னா நாலேஜ் is power. So நிறையா படிக்கும்போது இந்த மாதிரி நிறைய வேர்ட்ஸ் சொல்லும்போது நீங்கள் அதை எழுதி வச்சுக்கங்க. அந்த சவுண்ட்ஸும் ப்ரொனன்சியேஷனும் சொல்லித்தரோம். அதை நீங்கள் ரிப்பீட் பண்ணி படிங்க, கண்டிப்பாக உங்களால் முடியும். ஸோ don't flee, என்ன don't flee, be free. So சிலர் வந்து என்கிட்ட சொல்கிறாங்க, சார் இங்கிலீஷ்னாலே பயமாக இருக்குன்னு. அதுக்காக சொல்கிறேன் அந்த டைலாக். ஸோ பயந்து ஓடாதீங்க, தைரியமாக ஃப்ரீயாக இருங்க. மைண்ட் ஃப்ரீயாக இருக்கும்போது தான் அந்த ப்ரீத்திங் கண்ட்ரோல்டாக இருக்கும். அப்போ தான் நம்ம ஸ்பீச்சும் ஃப்ரீயாக இருக்கும், ஃப்ளாலெஸ் ஸ்பீச்சாக இருக்கும். தப்பு இல்லாமல் பேசுகிறதுக்கு ஃப்ளாலெஸ், ஃப்ளாலெஸ்னால் தப்பு இல்லாமல். So we can have a flawless speech. So பயம் வரும்போது உள்ளார கிளாட் ஆகிடும், மைண்ட் வந்து ஒரு மாதிரி பிளாக் ஆகிடுது நமக்கு. அதாவது ஸ்பீக்கர்ஸ் பிளாக், ரைட்டர்ஸ் பிளாக்னு உண்டு. ஸோ சிலர் பேசும்போது டக்குன்னு இதாகிறதுக்கு காரணம் மைண்ட் ரெக்கார்டிங் ஆயிருக்காது, லோடிங் ஆயிருக்காது மைண்டில். ஸோ அந்த சிடி கூட நம்ம சிடி போட்டால் லோடிங் ஆகிட்டு இருக்குன்னு பாருங்களேன். ஸோ சின்ன வயசுல நம்ம படிச்சுட்டே இருந்தால் மைண்ட் லோடிக்கிட்டே, அது மைண்டில் ரெக்கார்ட் ஆகிட்டே இருக்கும். எப்போ வேணுமோ நம்ம அதை கண்டிப்பாக பேச முடியும். அந்த கான்ஃபிடன்ஸ் நமக்கு இருக்கணும். அடுத்தது நம்ம பார்க்க போகிறது எக்கோ, ECHO, echo. எக்கோன்னு ஒரு சின்ன கதை ஞாபகம் வருது. ஹில்லி ஏரியாவில் வாழறாங்க நிறைய பேர். அதில் ஒரு ஃபேமிலியில் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் இருக்காங்க, குழந்தை இருக்காங்க. ஒரு 10 வயசு குழந்தைய அம்மா திட்டுறாங்க, ஏன்பா ஹோம்ஒர்க் பண்ணல, ஏன்பா படிக்கலன்ட்டு. மலை ஏரியானால அந்த பையன் கோச்சிட்டு கொஞ்ச நேரத்துக்கு வீட்டை விட்டு தள்ளி இருக்கலான்ட்டு போயிருக்காரு. அம்மாட்ட I hate you, I hate you, அம்மா நீ என்னை ஹோம்ஒர்க் பண்ண சொல்கிறேம்மா, அதை செய்ய சொல்கிற அப்படின்னால அம்மா என்ன சொல்கிறார், ஐ ஹேட் you அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. சொல்லிட்டு ஓடிடுறாரு. ஓடி மலை ஏரியான்றனால ஒரு குகை மாதிரி இடத்துல உட்காந்துட்டு இருக்காரு. அங்கேயும் உட்காந்துட்டு முணுமுணுத்துட்டு இருக்காரு, ஐ ஹேட் you, I had யூன்னு. அந்த ஐ ஹேட் யூன்றது அப்படியே எக்கோ வருது, எதிரொலி எக்கோ வருது. இதை கேட்டோன்னே பயந்து, சின்ன வயசு வச்சு, அதாவது 10 வயசு பையன் தானே, பயந்து போய் வீட்டுக்கே திரும்பி வந்து அம்மாட்ட அந்த பையன் சொல்கிறார், அம்மா நான் வந்து கோச்சிட்டு கொஞ்ச நேரத்துக்கு அந்த குகையில் இருக்கலான்னு போயிட்டேம்மா, நான் ஐ ஹேட் you I ஹேட்டுன்னு உங்களுக்கு சொன்னது அங்கேயும் போய் நான் ஐ ஹேட் யூன்னு சொல்லிட்டு இருந்தேன். எனக்கு மேலே அந்த டெசிபிள் சவுண்டுடைய அளவுக்கு என்ன டெசிபிள், அதிகமான டெசிபிளில் sound I hate you I hate யூன்னு ரிட்டர்ன் வருதுமா, எவனோ திருட இருக்காமா, எவனோ குழந்தை பிடிக்கிறவன் இருப்பாமா அங்கே அப்படின்னு அந்த பையன் யோசிச்சுட்டு அம்மாட்ட சொல்கிறான். அந்த பையன் அம்மா சொல்கிறாங்க, இல்லைப்பா I love you I love you சொல்லு, I also love you அப்படின்னு அந்த அம்மா சொல்கிறாங்க. திருப்பி I love யூமான்றார் அந்த பையன். ஸோ இதே டைலாக் நீ திரும்பி போய் சொல்லு மலையில் என்ன வருது பாருன்னு அம்மா சொல்கிறாங்க. அம்மா சொன்னதை கேட்டு எகெயின் அந்த குகையில் போய் I love you I love யூன்னு அந்த பையன் சொல்கிறார். சொன்னோன்னே என்ன ஆகுது, I love you I love யூன்னு அதே சவுண்ட் திரும்ப வருது. எதுக்கு இதை சொல்கிறோன்னா, we get in life what we give. நம்ம என்ன ஆட்டிடியூடில் பார்க்குறோமோ என்ன செய்கிறோமோ அதுதான் நமக்கு திரும்ப வரும். அந்த சின்ன பையன்ட்டு நம்ம அந்த கதையை கற்றுக்கலாம். அந்த சின்ன பையன் வெறுப்புலேயே அவங்க அம்மா வெறுத்து அந்த மாதிரி சொல்லும்போது அந்த வெறுப்பு தான் கிடைக்குது. அன்பாக இருக்கும்போது அன்பு திரும்ப கிடைக்குன்றது அது ஒரு சின்ன மெசேஜ், சரிங்களா? அடுத்தது நாம் பார்க்க போகிறது இந்த கெயின். கெயின் நம்ம எல்லாருக்குமே தெரியும், லாபம். No pain no gain. So எதுக்கு இதை சொல்கிறோன்னா, we should accept whatever comes in our life. Pain is our greatest teacher. வலி என்பது நம்மளுடைய மிகப்பெரிய டீச்சர். அந்த வலியை ஏற்றுக்கிட்டோன்னா கண்டிப்பாக we can all success. No pain no gain. எதுக்கு இதை சொல்கிறோன்னா, இப்போ எக்ஸசைஸே பண்ணும்போது உடம்பு வலிக்க தான் செய்யும், நிறையா நடக்கும்போது நிறையா ஒர்க் பண்ணும்போது வலிக்க தான் செய்யும், ஸ்ட்ரெயின் பண்ணும்போது. ஸோ இல்லை நல்லா உழைக்க மாட்டேன், வலி தாங்க முடியாதுன்ற போது லாபம் கிடைக்காது. So no pain no gain. அதேமாதிரி pain is the greatest teacher. Pain is the greatest, pain is the greatest teacher. லைஃப்பில் நல்லா முன்னேறதுக்கு நிறைய சின்ன சின்ன விஷயங்கள் வரும். அதெல்லாம் நம்ம ஏற்றுக்கிட்டு பொறுத்துக்கிட்டு போனால் கண்டிப்பாக அதுலேருந்து நம்ம நல்லா ஒரு பாடம் கற்றுக்கிட்டு இன்னும் கொஞ்சம் நல்லா மேன்மை அடையலாம். ஸோ அதுக்காக அந்த டைலாக் சொல்கிறோம், pain is the greatest teacher.
So ஹெட்ன்றது தலை, சரிங்களா? Whatever we learn, if we bear it in our head, happiest days are ahead. நம்ம என்னெல்லாம் கற்றுக்குறோமோ அது மைண்டில் நம்ம ரெக்கார்ட் பண்ணிட்டோம்னா எதிர்காலம் நன்றாக இருக்கும். Whatever we learn, if we bear it in our head, comma, happiest days are ahead. Headனா தலை. Whatever we learn, if we bear it in our head, happiest days are ahead. நம்ம என்னெல்லாம் கற்றுக்குறோமோ படிக்கிறோமோ அதெல்லாம் மைண்டில் ரீட்டைன் பண்ணிட்டோம்னா எதிர்கால நாட்கள் நல்லா இருக்கும் அப்படின்றது ஒரு சின்ன மெசேஜ். இதை எழுதிட்டீங்க, இதை ட்ரை டு ஃபாலோ this. கண்டிப்பாக ஹாப்பியஸ்ட் டேஸ் are ahead. அடுத்த நிமிஷம் சந்திக்கலாம். Till then, take care, bye.